மூளையை ஷார்ப் பண்ணுறதுக்கு ஒரு கேம் சொல்லித்தரேன். இந்த கேமை விளையாடுங்க. கூகுள் குரோமில் போய் எஃப் ஒன் ரியாக்ஷன் டெஸ்ட்டுன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு ரெட் சிக்னல் வரும். முடிஞ்சதுக்கப்புறம் க்ரீன் சிக்னல் ஸ்டார்ட் ஆகும். இந்த க்ரீன் சிக்னல் ஸ்டார்ட் ஆன உடனேயுமே க்ரீனை கண்ணில் பார்த்த உடனே பட்டுன்னு டச் பண்ணுங்க. எவ்வளோ மில்லி செகண்டில் நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு அது கீழே மதிப்பு போடும். இரநூத்தி எழுபது முந்நூறு அப்படின்னு போடும். நூற்றி எண்பதுக்கும் கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பிரைன் பக்கா ஸ்பீடில் இருக்குது. Quick decision making, no depression, என்ன பிரச்சனை வந்தாலும் வாழ்க்கையில் எதிர்கொள்ள முடியும். உங்கள் மூளை ரொம்ப தயார் நிலையில் இருக்குது. நீ என்ன பிரச்சனை வேணாலும் ஃபேஸ் பண்ணலாங்கிற அளவுக்கு ஃபிட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். எஃப் ஒன் ரேஸில் வைக்கக்கூடிய டெஸ்ட் தான் இது. ஒன் எயிட்டிக்குள்ளே நிறுத்திட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக எஃப் ஒன் ரேஸ் ஓட்ட போகலாம். இரநூத்தி இருபதுக்கு மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக பக்காவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். முந்நூறை தாண்டிட்டீங்கன்னா அன்ஃபிட்டுன்னு அர்த்தம். டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.